திரளாக திரண்டிருக்கிற என் இனமான சொந்தங்களே, இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரை ஆற்றி சென்றிருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, எனக்கு பின்னால் கருத்துரையாற்ற அமர்ந்திருக்கிற மரியாதைக்குரிய வனத்துறை அமைச்சர் அண்ணன் மதிவேந்தன் அவர்களே, இறுதியாக மாநாட்டு விளக்க உரையை ஆற்ற இருக்கிற புலிகளின் தளபதி அண்ணன் nagai_thiruvalluvan அவர்களே, பெயர் சொல்லி அழைத்தால் நேரம் போதாது என்கிற அளவிற்கு மேடையிலே திரண்டிருக்கிற பெருந்தலைவர்களே, மாநில நிர்வாகிகளே, திரளாக இந்த மாநாட்டை வெற்றி பெறச் செய்து திரண்டிருக்கிற என் இனமான தாய்மார்களே, இளம் புலிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஏதோ அரசியலுக்காக காசு கொடுத்து நடத்தப்படுகிற கூட்டம் அல்ல. இந்த கூட்டம் மாநிலத்துடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக நடத்தப்படுகிற கூட்டம். கால் வயிற்று கஞ்சிக்கு வழியில்லாத ஒரு சமூகத்தில் பிறந்தவன் கூட்டுகிற கூட்டம். கல்வி அறிவை எட்டாத ஒரு சமூகத்தில் பிறந்தவன், அரசியல் அதிகாரத்தை நுகராத சமூகத்தில் பிறந்தவன், இந்த நாட்டுடைய அரசியல் உரிமையை, மாநில உரிமையை மீட்டெடுப்பதற்காக திரளாக திரண்டிருக்கிற இளம்புலிகளுடைய கூட்டம் இந்த கூட்டம். அண்ணன் nagai_thiruvalluvan அவர்கள் பதினைந்து ஆண்டுகள் இந்த சமூகத்தை ஒரு பொது சமூகமாக, ஒரு சாதிய சமூகமாக அல்லாமல் ஒரு புலிகளாக அடையாளம் காண வேண்டும் என்பதற்காக திரட்டப்பட்ட இந்த கூட்டம் இன்றைக்கு பல்வேறு அரசியல் சக்திகளை வெற்றி பெறுகிற அளவிற்கு ஒரு எழுச்சிகரமான திரண்டிருக்கிற இந்த கூட்டம் தான் நாளைய இந்த சமுதாயத்திலே, சட்டமன்றத்திலே, பாராளுமன்றத்திலே புலிகளின் குரலை ஓங்கி ஒலிப்பதற்காக அஸ்திவாரத்தை போட்ட கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டத்தை கடுமையாக உழைத்து இந்த மாநாடை வெற்றி பெற செய்த என் இனமான அனைத்து நிர்வாகிகளுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.